செய்யக்கூடாத காரியத்தை செய்து வசமாக சிக்கிய ரவீந்திரன், சர்ச்சையை கிளப்பிய அந்த வீடியோ. தனியார் இசை நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக தனது சினிமா வாழ்க்கையை தொடங்கிய மகாலட்சுமி பல முன்னணி சீரியல்களில் நடித்தவர். இவருக்கு வேறொரு நபருடன் திருமணமாகி ஒரு ஆண் குழந்தையும் உள்ளது. இருப்பினும் அவர்கள் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு கருத்து வேறுபாட்டால் இருவரும் பிரிந்தனர். இதனையடுத்து தொடர்ந்து சின்னத்திரையில் நடித்து வந்த மகாலட்சுமி திடீரென தயாரிப்பாளர் ரவீந்திரனை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் திருப்பதியில் நடைபெற்றுள்ளது. இவர்களது திருமணம் திருப்பதியில் நடைபெற்றுள்ளது. இருப்பினும் இவர்களின் திருமணத்திற்கு முன்பு எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. திடீரென இவ்விருவரும் மாலையும் கழுத்துமாக திருமண கோலத்தில் நிற்கும் புகைப்படங்கள் சமூக வலைதளங்களில் வெளியானது. சின்னத்திரையை மட்டுமின்றி தமிழகம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இது குறித்த கேள்விகள் முன்வைத்த பொழுது, நாங்கள் இருவரும் வேலை சம்பந்தமாக அறிமுகமாகி கொண்ட பிறகு அடிக்கடி பேச ஆரம்பித்தோம். அதற்கு பிறகு மகாலட்சுமி திருமணம் செய்ய வேண்டும் என்று எனக்கு தோன்றியது. இதனை நான் அவரிடம் தெரிவித்தேன். அதற்கு அவரும் ஒப்புக்கொண்டு என்னை விரும்புவதாக தெரிவித்தார். அதற்கு பிறகு இந்த திருமணம் எங்களது பெற்றோர்களால் முடிவு செய்யப்பட்டது என்று ரவீந்திரன் தரப்பிலும் மகாலட்சுமி தரப்பிலும் கூறப்பட்டது. இதனை அடுத்து பெரும்பாலான யூடியூப் சேனல்கள் மற்றும் தனியார் தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு இவர்கள் பேட்டி அளித்தனர். அந்த பேட்டிகள் முழுவதுமே பல விமர்சனங்களை பெற்றது. ஏனென்றால் மகாலட்சுமி நீங்கள் எப்படி ரவீந்திரனை திருமணம் செய்து கொள்ளலாம் என்ற கேள்வி ஒரு பேட்டியில் முன்வைத்த பொழுது, நான் ஏன் திருமணம் செய்யக்கூடாது என்ற பதிலை மகாலட்சுமி கூறியதும் ஒரு தரப்பினரால் வரவேற்பு பெற்றிருந்தாலும் மற்றொரு தரப்பினால் பல விமர்சனங்களுக்கு உள்ளானது. இதனைத் தொடர்ந்து அவ்வப்போது சமூக வலைதளங்களில் தனது மனைவி குறித்தும் ரவீந்திரன் பதிவுகளை விட்டு வருவார். அது மட்டுமின்றி சமூக வலைதளத்தில் மிக ஆக்டிவாக ரவீந்திரன் இருந்து வந்துள்ளார். அதிலும் குறிப்பாக விஜய் டிவியில் ஒளிபரப்பாக்கப்படும் பிக்பாஸ் நிகழ்ச்சி குறித்த விமர்சனங்களையும் ரிவ்யூவையும் தனது யூடியூப் சேனலில் பதிவிட்டு வரவும் ரவீந்திரன் தற்பொழுது பிக்பாஸ் நிகழ்ச்சி குறித்த கருத்துகள் மற்றும் விமர்சனங்களை நேரலையில் தெரிவித்துள்ளார். அதுவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு மூக்கில் மருத்துவ குழாய்கள் பொருத்தப்பட்டிருக்கும் நிலையிலேயே அவர் பிக்பாஸ் நிகழ்ச்சி குறித்து விமர்சனத்தை முன்வைத்திருப்பது பல விமர்சனங்களை பெற்று வருகிறது. இதெல்லாம் தேவையா? மருத்துவமனையில் உடல்நலக்குறைவாக அனுமதிக்கப்பட்டு மூக்கிலும் குழாய்கள் பொருத்தியுள்ளனர். அந்த நிலையிலும் உங்களுக்கு இந்த ரிவ்யூ முக்கியமா? இப்படித்தான் நீங்கள் உங்கள் இடத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டுமா? விளம்பரத்தை தேடிக்கொள்ள வேண்டுமா என்ற பல விமர்சனங்கள் பதிவிடப்படுகிறது. அது மட்டுமின்றி எல்லாவற்றிற்கும் ஒரு அளவுதான் என்றும் ரவீந்திரனின் இந்த செயல் ட்ரோல் செய்யப்பட்டு வருகிறது. மேலும் இப்படி ரொம்ப பண்ணணுமா, விளம்பரம் உங்களை ஆட்டி படைக்கிறது. இதுபோன்றுதான் கல்யாணமான புதுசு எல்லா யூடியூப் சேனலிலும் பேட்டி அளித்து விளம்பரங்களை தேடிக்கொண்டீர்கள். இப்போ இந்த முறையை கையாள ஆரம்பித்து விட்டீர்களா என பல விமர்சனங்கள் இணையத்தில் பறக்க விடப்படுகிறது.